தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சையது சாதாத் நயாஸ் ஆலிம் அவர்களே, காயல்பட்டினம் தந்த ஞான தங்கம் அப்துல் காதிர் ஆலிம் அவர்களே, அபு தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்களே, கீதம் பீர் முகமது சாஹிப் அவர்களே, படேசா மஞ்ச விநாயகத்தினுடைய செல்லப்பிள்ளை ஹாஜா மொஹிதீன் சாஹிப் அவர்களே மற்றும் நிர்வாகத்தினர்களே, உலமாக்களே, அனைவரும் உள்ளிட்ட அவையோர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கீழக்கரை ஹல்வத்து நாயகம் கம்பம் ஜல்வத்து நாயகம் அவர்களின் மகனார் அம்பா நாயகம் மூவரும் தென்னகத்தில் மண்ணகத்தில் விண்ணகத்தில் பேரும் புகழும் பெற்ற பெரும் நாதாக்கள். அவர்களில் அம்பா நாயகம் அவர்களிடம் அபு தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் ஆசி பெற்று பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் இந்த பள்ளியின் இமாம் மன்சூர் சிராஜி அவர்களும் நானும் அம்பா நாயகத்தை கண்டு அவர்களுடைய ஞானத்தை மொண்டு சிறந்து கொண்டிருக்கின்றோம் என்கிற வகையில் அம்பா நாயகம் பற்றிய கருத்தாழமிக்க ஒரு சிறிய பாடல். அம்பா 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 கம்பம் அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா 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 அம்பா. ஹல்வத்து ஜல்வத்து நாயகம் கண்களாய் கண்களை கொண்டவர் அம்பா. ஹல்வத்து ஜல்வத்து நாயகம் கண்களை கொண்டவர் அம்பா. கருணை மிகுந்தவர் அம்பா, கருணை மிகுந்தவர் அம்பா. கண்டவர் மிகவும் சொல்வார் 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 அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா.
சரியத்து பிசகா பேணுதல், சரியத்து பிசகா பேணுதல், தரிக்கத்தை காவலாய் காணுதல். சரியத்து பிசகா பேணுதல், தரிக்கத்தை காவலாய் காணுதல். ஹக்கீக்கத்தில் நிலைத்த தோன்றுதல், ஹக்கீக்கத்தில் நிலைத்த தோன்றுதல், மகரிபத்தில் தருவார் வேண்டுதல் நம் வேண்டுதல். அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா. மெய்நிலை கண்டவர் அம்பா, மெய்நிலை கண்டவர் அம்பா, இந்த மேதினி உயர்வாம் அம்பா. மெய்நிலை கண்டவர் அம்பா, இந்த மேதினி உயர்வாம் அம்பா. மனாமிலும் வந்து தருவார், மனாமிலும் வந்து தருவார், மறக்காமல் இருப்பவர் பெறுவார் பெறுவார் பெறுவார். அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா. அம்பாவின் ஞானம் கடலாம், அம்பாவின் ஞானம் கடலாம், அதில் நீந்த நீந்த மெடலாம். அம்பாவின் ஞானம் கடலாம், அதில் நீந்த நீந்த மெடலாம். குளமாய் நினைப்பவர் நினைப்பார், வளமாய் நினைப்பவர் வாழ்வார் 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 வாழ்வார். அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா. ஞானத்தில் படித்தரம் கடந்தார், ஞானத்தில் படித்தரம் கடந்தார், நல்ல முகிப்பீன்கள் தொடர மகிழ்வார். ஞானத்தில் படித்தரம் கடந்தார், நல்ல முகிப்பீன்கள் தொடர மகிழ்வார். நாம் உடலோடு பார்த்த அம்பா, நாம் உடலோடு பார்த்த அம்பா, நாம் அழைத்திட இன்றும் வருவார், நாம் அழைத்திட என்றும் வருவார் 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 வருவார். அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா. அம்பா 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 அல்லாவின் நேசர் அம்பா. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.